அமெரிக்காவில குடியேற்ற ஒடுக்குமுறைகள்ல trump எடுத்துட்டு வர சட்டங்கள் பத்தாதுன்னு அமெரிக்காவில இருக்கக்கூடிய ஒவ்வொரு மாநிலங்களும் புதிதாக குடியேற்ற சட்டங்கள் வந்து எடுத்துட்டு வந்திருக்காங்க. சோ இது எல்லார் மத்தியிலையும் ஒரு மிகப்பெரிய பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா அவங்க எடுத்துட்டு வந்திருக்கக்கூடிய சட்டங்கள் அப்படின்றது இன்னும் ரொம்ப மோசமா இருக்கு அப்படின்றதும் இங்க பார்க்க முடியுது. சோ என்ன சட்டம் எடுத்துட்டு வந்திருக்காங்க, எந்தெந்த மாநிலங்கள்ல எடுத்துட்டு வந்திருக்காங்க, சோ இந்த வழக்கு இப்போ உச்ச நீதிமன்றத்துல வந்திருக்கு, அந்த வழக்குக்கு உச்ச நீதிமன்றம் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்றத பத்தியுமே இந்த வீடியோல நம்ம தெளிவா பார்க்கலாம். அமெரிக்காவில புளோரிடா மாநிலம் புதிய குடியேற்ற சட்டங்களை வந்து எடுத்துட்டு வந்திருக்காங்க. புதிய விதிமுறைகளையும் வந்து அனௌன்ஸ் பண்ணி அந்த சட்டத்தை எடுத்துட்டு வந்திருக்காங்க. சோ அந்த சட்டத்துக்கு தடை விதித்து ஒரு நடுநிலை நீதிமன்றம் வந்து உத்தரவிட்ட நிலையில அதை எதிர்த்து மேல்முறையீடு செஞ்சிருந்தாங்க. சோ அந்த வழக்குலதான் இப்போ உச்ச நீதிமன்றம் புதுசா ஒரு தீர்ப்பையும் வெளியிட்டு இருக்காங்க. சோ அந்த தீர்ப்புல என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, அந்த சட்டம் வந்து எடுத்துட்டு வரக்கூடாது, ஸ்டாப் பண்ணி வைக்கணும் அப்படின்ற மாதிரியான புது உத்தரவையும் பிறப்பிச்சிருக்காங்க. சோ முதல்ல ஓவராலா என்ன நடந்திருக்கு அப்படின்னு பார்க்கும்போது, ஆஹ் ஒவ்வொரு மாநிலமும், அதாவது அமெரிக்காவில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு மாநிலமும் புதுசா குடியேற்ற சட்டங்கள் வந்து எடுத்துட்டு வந்திருக்காங்க. சோ அதுல இன்னும் கடுமையான நடைமுறைகள் இருக்கு அப்படின்றதும் பார்க்க முடியுது. அந்த வகையில தான் புளோரிடா மாநிலமும் வந்து எடுத்துட்டு வந்திருக்காங்க. சோ அவங்க எடுத்துட்டு வந்த சட்டம் என்ன, அதுல என்ன சொல்றாங்க அப்படின்னு பார்க்கும்போது, அதாவது எஸ்பி ஃபோர் சி அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த சட்டத்தை தான் எடுத்துட்டு வந்திருக்காங்க. சோ இதுல என்ன அப்படின்னா, ஆவணம் இல்லாம சட்டவிரோதமா குடியேறவங்க மாநில எல்லைக்குள்ள கூட நுழையக்கூடாது, மறுபடியும் நுழையிறதோ இல்ல ஏற்கனவே வந்து அங்கிருந்து இருக்கவங்களை வெளியேற்றுறதோ இந்த மாதிரி நடைமுறைகள் எல்லாமே இந்த சட்டத்துல வந்து இன்க்ளூட் ஆகுது அப்படின்றதையும் தெரிவிச்சிருக்காங்க. ஏற்கனவே குடியேற்ற ஒடுக்குமுறையில ஐசிஇ அதிகாரிகள் வந்து தீவிரமா பணியாற்றிட்டு இருக்காங்க. ஆனா இப்போ அஹ் மாநிலத்துல இருக்கக்கூடிய போலீஸ் அதிகாரிகளுக்கும் அந்த உரிமை இருக்கு. குடியேற்ற சட்டங்கள்ல நிர்வகிக்கக்கூடிய ஒரு பொறுப்பு அப்படின்றது போலீசாருக்கும் மாநில போலீசாருக்கும் இருக்கு. அவங்களும் சட்டவிரோதமா யாராவது குடியேறாங்க, ஆவணங்கள் இல்லாம குடியேறாங்க, புலம்பெயர்ந்தவர்கள், இவங்க எல்லாத்தையும் வந்து கண்காணிச்சு அவங்கள மாநிலத்துக்குள்ள நுழைய விடாம தடுக்கிற பணிகள்ல வந்து அவங்க ஈடுபடுவாங்க அப்படின்ற ஒரு புதிய ரூலும் வந்து அந்த சட்டத்துல எடுத்துட்டு வந்திருக்காங்க. அது மட்டும் இல்லாம சட்டவிரோதமா குடியேறி இருக்கக்கூடியவங்க பொது போக்குவரத்துல வந்து பயணிக்கிறதுக்கோ இல்ல அங்க போக்குவரத்துல எதுலயுமே வந்து ஈடுபடாம தடுக்கிறதுக்காகவும் ஆஹ் இந்த ஒரு சட்டம் அப்படின்றது அனுமதிக்குது. ஒரு நார்மலான ஒரு வாகனங்கள்ல கூட பயணிக்க கூடாது அப்படின்ற ஒரு மிகப்பெரியான கடுமையான சட்டங்களை அங்க கொண்டு வந்திருக்காங்க. அது மட்டும் இல்லாம வேலை வாய்ப்புகளை பறிக்கிறதுக்காகவும் அந்த சட்டங்கள்ல வந்து நிறைய அனுமதிகள் இருக்கு அப்படின்றதும் பார்க்க முடியுது. அதாவது சட்டவிரோதமா குடியேறி இருக்காங்க, ஆவணங்கள் இல்லாம குடியேறி இருக்காங்க அப்படின்ற பட்சத்துல அவங்களுக்கு வேலை கொடுக்கக்கூடிய நிறுவனங்களுக்கு அபராதம் விதிக்கப்படும். சோ அதனால அவங்கள வேலைக்கு எடுக்க கூடாது அப்படின்றதையுமே வந்து இங்க இன்டைரக்டா வந்து புரிய புரிஞ்சுக்க முடியுது. சோ இந்த மாதிரி ஐசிஇ அதிகாரிகள் வந்து ஒரு பக்கம் தீவிரமாக குடியேற்ற ஒடுக்குமுறைகள்ல ஈடுபட்டுக்கிட்டு இருக்காங்க. சோ அந்த வகையில ஒவ்வொரு மாநிலமும் இப்படி இறங்கி இருக்கிறது ஒரு மிகப்பெரிய அதிர்ச்சியை தான் இப்போ அமெரிக்காவில் இருக்கக்கூடிய ஆஹ் மக்களுக்கு வந்து ஏற்பட்டிருக்கு அப்படின்னே சொல்லலாம். சோ இது வெளிநாட்டுகள் வெளிநாட்டினர் மத்தியில ஒரு மிகப்பெரிய பூகம்பத்தையும் கிளப்பி இருக்கு. இது புளோரிடா மாநிலம் மட்டும் கிடையாது, புளோரிடா மாநிலம் இல்லாம நிறைய மாநிலங்கள் வந்து அவங்களுக்குன்னு தனியா அந்த குடியேற்ற சட்டங்களை வந்து தயாரிக்கிற முயற்சியில வந்து ஈடுபட்டுக்கிட்டு இருக்காங்க. சோ அந்த வகையில தான் புளோரிடோவுடைய இந்த சட்டமாக்குற முயற்சி அப்படின்றது வந்திருக்கு. இதை எதிர்த்து வந்து கேஸ் போட்ட நிலையில ஏற்கனவே ஒரு நீதிமன்றம் வந்து இதுக்கு வந்து ஆஹ் தடை உத்தரவும் பிறப்பிச்சிருந்தாங்க. இந்த சட்டமா எடுத்துட்டு வரக்கூடாது, இது வந்து எதிராக இருக்கு, சட்டத்துக்கு எதிராக இருக்கு அப்படின்றதையும் தெரிவிச்சிருந்தாங்க. சோ அதே விஷயத்தை தான் வந்து உச்ச நீதிமன்றமும் தெரிவிச்சிருக்காங்க. அதாவது குடியேற்ற தொடர்பான ஒரு சட்டங்கள் எடுத்துட்டு வரதோ இல்ல புதிய ரூல்ஸ் எடுத்துட்டு வரதோ எல்லாமே மத்திய அரசு தான் பண்ணணும். அதாவது trump அரசாங்கம் மட்டும்தான் பண்ணணும். மாநில அரசுகள் வந்து இதை கையில் எடுத்துக்க கூடாது, இது வந்து சட்டத்துக்கு புறம்பாக இருக்கு அப்படின்ற ஒரு காரணத்துக்காக இந்த புதிய சட்டங்களை வந்து இப்போ தடுத்து நிறுத்தி இருக்காங்க. ஆனாலும் இது அடுத்தடுத்து சட்டங்களா மாறுறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு அப்படின்றதும் இங்க பார்க்க முடியுது. இதனாலேயே நிறைய வெளிநாட்டினர், சட்ட விரோதமா இருக்கக்கூடியவர்கள் மட்டும் இல்லாம புலம்பெயர்ந்தோர்கள், ஆவணம் இல்லாம இருக்கக்கூடிய குடியேறிகள் மத்தியில ஒரு மிகப்பெரிய தாக்கத்தையும் ஏற்படுத்தியிருக்கு.